வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி மிக பிரம்மாண்டமான ஒரு ராஜ்யத்தை ராஜநாதருங்கிற ஒரு லட்சிய மன்னர் ஆட்சி செய்தார். அவர் ரொம்பவும் புத்திசாலியானவர், திறமசாலியும் கூட. அந்த மன்னர் தன்னோட அறிவை மேலும் கூர்மைப்படுத்த தன்னோட அரசவையில எப்போதும் வாதங்களையும் விவாதங்களையும் நடத்திட்டே இருந்தார். வாக்குகள், விவாதங்கள், அறிவுரைகள் தான் நாட்டை ஆளும் சக்தின்னு முழுசா நம்பினாரு மன்னர். ஒவ்வொரு நாளும் அவரோட அவையில முடிவில்லாத வாதங்களும், ஆலோசகர்கள் ஒருத்தர ஒருத்தர் குறை சொல்வதும், அமைச்சர்கள் அவங்கவுங்க யுக்திகளை முன்வைப்பதுன்னு அரசவை எப்போதும் சத்தத்தால நிரம்பி இருந்தது. மன்னரும் எப்போதும் பேசிட்டே தான் இருந்தாரு. பேசுறத நிறுத்தவே இல்லை. இந்த விவாதங்கள் தான் தன்னோட நாட்டோட தலைவிதிய வடிவமைக்கும்னு மன்னர் உறுதியா நம்பினாரு. இவ்வளவு சத்தங்களும் விவாதங்களும் இருந்த நேரத்துல அவரோட ராஜ்யத்துல திடீர்னு பஞ்சம், வறட்சி, திருட்டுன்னு பிரச்சனைகள் அதிகரிக்க ஆரம்பிக்குது. மன்னருக்கு இது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. என்னடா, நம்ம நாட்டோட நல்லதுக்காக எவ்வளோ விவாதங்கள் நடத்துறோம், நம்ம ராஜ்யத்துல வறட்சியான்னு மறுபடியும் ஒரு விவாதத்தை வைக்கிறாரு. அந்த சத்தத்துக்கு நடுவுல ஒரு வயது முதிர்ந்த அமைச்சர், மன்னா, விபாச முனிவர்னு ஒரு மௌன துறவி இருக்கிறாரு, அவரால நம்ம பிரச்சனைக்கு தீர்வு சொல்ல முடியும்னு சொல்றாரு. கேட்டதுமே மன்னர் முகம் சுளிக்கிறாரு. மௌனத்துறவியா? மௌனத்தில் என்ன ஞானம் இருக்க போகுதுன்னு அலட்சியமும் செய்யறாரு. இருந்தாலும் ஒரு சின்ன ஆர்வம் வர அந்த துறவிய பார்க்க முடிவு பண்றாரு. பல நாட்கள் பயணம் செஞ்ச மன்னர் மலை அடிவாரத்துல இருந்த ஒரு சிறிய ஆசிரமத்தை வந்து அடைந்தார். பக்கத்துல ஒரு ஆலமரத்துக்கு கீழே ஆழ்ந்த அமைதி நிறைந்த கண்களோட விபாச முனிவர் வீற்றிருந்தார். மன்னர் ராஜநாதர் அவர்கிட்ட நடந்து போய், ஓ துறவியே, நான் மகாதேவ ராஜ்யத்தின் மன்னன். என்னோட ராஜ்யத்துல திடீர்னு நிறைய குழப்பங்களும் கொந்தளிப்பும் இருப்பதா நினைக்கிறேன். நான் உங்களோட ஞானத்தை தேடி வந்திருக்கிறேன். என்னோட ராஜ்யத்துல ஏற்பட்டிருக்கிற பிரச்சனைக்கு உங்களால தீர்வு சொல்ல முடியுமான்னு கேக்குறாரு. துறவி எதுவுமே பதில் சொல்லவில்லை. கொஞ்ச நேரம் காத்துக்கிட்டு இருந்த மன்னர் மறுபடியும் துறவிய பார்த்து, துறவியே, நான் சொல்றது உங்களுக்கு கேக்குதா? நான் உங்களோட ஆலோசனைக்காக காத்துக்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றாரு. மறுபடியும் துறவி மௌனமாகவே இருந்தார். மன்னரும் சற்று நேரத்துல பொறுமை இழந்தவரா துறவிய பார்த்து, நீ என்ன காது கேளாதவனா, அல்லது நீ என்னை கேலி செய்கிறாயான்னு கோபமா கேக்குறாரு. கடைசியா துறவி ஒரு சின்ன கோப்பையை எடுத்து ஆற்றுல முக்கி தண்ணி எடுத்து மன்னர்கிட்ட கொடுக்குறாரு. குழப்பமடைந்த மன்னர் கோப்பையை வாங்கிக்கிட்டு இது என்னன்னு கேக்குறாரு.
துறவி அதுக்கும் பதில் சொல்லல. விரக்தி அடைந்த மன்னர் இது நேரத்தை வீணடிக்கும் செயல்னு முடிவு பண்ணிட்டு அங்கிருந்து வெளியேற திரும்பினார். அப்பதான் மன்னர் அங்க ஒரு விஷயத்த கவனிக்கிறாரு. துறவி கோப்பையால தண்ணீர் எடுத்த போது அலையலையாக கலங்கி இருந்த ஆற்று நீரின் மேற்பரப்பு இப்ப அமைதியாவும் தெளிவாவும் மாறியது. அந்த நேரத்துல நம்ம மன்னர் அந்த தண்ணீர்ல அவரோட பிரதிபலிப்பா பாக்குறாரு. அப்பதான் அவருக்கு ஒண்ணு புரியுது. எப்படி கலங்கி இருக்கிற தண்ணீர்ல உண்மையான பிரதிபலிப்பை பார்க்க முடியாதோ அதே மாதிரி தன்னோட மனமும் அதிக சத்தத்தினாலையும் விவாதத்தினாலையும் அமைதி இல்லாம இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. தனக்கு பேசுறதுல இருக்கிற மும்முரம் கேட்கறதுல இல்லைன்னு புரிஞ்சுக்கிறாரு. அமைதியில தான் தெளிவு பிறக்கும். எந்த நேரத்துல அமைதியா இருக்கணும்னு தெரிஞ்சுக்காத மன்னர் தன்னோட மக்களோட குரலையோ இல்லைன்னா விதியோட கிசுகிசுப்பையோ கேட்கவே முடியாது. மிகப்பெரிய பாடத்தை உணர்ந்த மன்னர் மௌனத்துறவி கிட்ட மன்னிப்பு கேட்டு ஆசீர்வாதம் வாங்குறாரு. தனது ராஜ்யத்திற்கு ஒரு மாற்றமடைந்த மனிதராக திரும்பிய மன்னர் குறைவாக பேச ஆரம்பித்தார், அதிகமாக கேட்டார். தனது அரசரவையில் அமைதியை அனுமதித்தார். தனது அமைச்சர்கள் பேசுவதற்கு முன்பு சிந்திக்கவும் அனுமதித்தார். அவசரமாக எதிர்வினையாற்றுவதற்கு பதிலாக தியானம், கவனித்தல் மற்றும் சிந்திப்பதில் நேரத்தை செலவிட்டார். விரைவிலேயே அவரோட ராஜ்யம் செழித்தது, சச்சரவுகள் தீர்ந்தது, அமைதி திரும்பியது, மக்கள் மதிக்கப்பட்டதாக உணர்ந்தனர். நண்பர்களே, நம்மளோட வாழ்க்கையில வர்ற பல பிரச்சனைகளுக்கு காரணம் இந்த அமைதியின்மைதான். இந்த வேகமான உலகத்துல நம்ம எல்லாரும் ஓடிட்டே இருக்கோம். காலையில எந்திரிச்சா வேலை, கடமைகள், பதற்றம்னு அந்த நாள் முழுக்க ஒரே ஓட்டம்தான். நின்னு திரும்பி பார்க்க கூட சிலருக்கு நேரம் இருக்கிறது இல்ல. அந்த நாள் முடிவுல கூட நிம்மதியா தூங்குவோன்னு இல்லாம தூக்கம் வர்ற வர்ற மொபைல் பாக்குறது, எழுந்திரிச்சதும் மொபைல் பாக்குறதுன்னு சத்தத்துக்குள்ளேயே வாழ்ந்துட்டு அமைதினா என்னங்கிற அளவுக்கு இருக்கிறோம். அமைதி இல்லாம நம்மளால எதுலையும் முழுசா கவனம் செலுத்த முடியாது. மன அமைதி இருக்கும்போதுதான் நம்மளால வாழ்க்கைய உண்மையா அனுபவிக்க முடியும். உங்களுக்கு நீங்களே ஒரு நல்ல விஷயம் செய்யணும்னு நினைச்சீங்கன்னா டெய்லியும் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1 மணி நேரமோ இல்ல 2 மணி நேரமோ மொபைல் பார்க்காம முடிஞ்ச வரை பேசாம அமைதியா இருந்து பாருங்க. பல வகையான குழப்பங்களுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். இது மாதிரி இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு tamilkeni சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.